ஸ்ரீ சீரடி சாய்பாபா கோவிலில் குரு பூர்ணிமா Kumbakonam த்தில் காலை துவங்கியது. Kumbakonam டபீர் தெரு அருகே அமைந்துள்ள சீரடி சாய்பாபா திருக்கோவிலில் குரு பூர்ணிமா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காலை கோவிலில் குவிந்த பக்தர்கள் சாய்பாபாவிற்கு பாலாபிஷேகம் செய்து வணங்கினர். இன்றைய நிகழ்ச்சிகளாக காலை ஆரத்தியும் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆனந்த பாபா மூலமூர்த்திக்கு அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனையும் நடைபெற்றது. பாபாவிற்கு பக்தர்களால் பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உற்சவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அர்ச்சனைகள் செய்து ஆரத்திகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு காலை முதல் அன்னதானம் வழங்கப்பட்டது.